கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நேற்றைய தினத்திலே மகிமைப்படுத்தப்பட்டவன் முடிசூட்டப்பட்ட அதிகாரத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் நேற்றைய தினத்திலே கேட்டோம். உண்மையாகவே எவ்வளவு மிக பெரிய ஒரு சிலாக்கியம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மறுபிறப்பு அடைந்து தேவனுடைய பிள்ளையாக வாழும் யாவருக்கும் இப்படிப்பட்ட பெரிய சிலாக்கியத்தை தேவன் தந்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். பொதுவாக நான் பழைய ஏற்பாட்டிலிருந்து வாசிப்பது குறைவு. இது உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். என் பார்வையிலே நீ அருமையானவன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். மக்கள் பார்வையிலே கனவீனமாக இருக்கலாம், மக்கள் பார்வையிலே நீர் மோசமானவனாக அவர்களுடைய எண்ணங்களுக்கு தக்கதாக இருக்கலாம். ஆனால் தேவனுடைய பார்வையிலே நீ கனம் பெற்றவன் என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் அதற்காகவே நம்மை அழைத்திருக்கிறார். பாருங்க, மகிமைப்படுத்தி முடிசூட்டப்பட்டது மட்டுமல்ல, இன்னொரு ஆசீர்வாதமான ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனே, உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலா இருக்கிறது. மகிமைப்படுத்தி மகுடம் சூடப்பட்டு சும்மா வைக்கல, நம் கையில் செங்கோலை கொடுத்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கையிலே உள்ளது நமக்குள்ளது. ஆனால் இந்த உலகத்திலே நாம் வாழும் வரை நம்மை அப்படிப்பட்டவர்களாக மக்கள் பார்க்க மாட்டார்கள், தேவன் பார்க்கிறார். நாம் அதை அனுபவிக்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாளைய தினத்தில் இன்னும் மிக முக்கிய அதிகாரத்தை பெற்று எப்படி வாழ்வது என்பதை நாம் கற்றுக்கொள்ளலாம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். மகிமைப்படுத்தி மகுடம் சூட்டப்பட்டு செங்கோலை கொடுத்து விசுவாசியின் அதிகாரத்தை நிலைநாட்ட தேவன் உங்களை கொண்டு இந்த உலகத்திலே தன்னுடைய பணியை செய்ய விரும்புகிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.